பொருளாதாரம் இந்த வார்த்தையை கேட்டவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது பணம், எண்கள் மற்றும் அரசியல்வாதிகள் பேசும் பலவீனமான புள்ளி விவரங்கள். ஆனால் உண்மையில் பொருளாதாரம் எது? இப்போது அதை பார்ப்போம். எளிமையான முறையில், குழப்பமின்றி, உண்மையை மட்டும் பேசுகிறோம். பொருளாதாரம் என்பது நமக்கு உள்ள வளங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பற்றியது. இவை வறுமையானவை, அதாவது நாம் அனைவரும் விரும்புவதற்கு தேவையான அளவுக்கு இல்லாதது. இதை உணர்வது சுலபமாகத் தோன்றினாலும் உண்மையில் உயர்கல்வி பெற்றவர்களே கூட சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தங்கள் சமூக ஊடக பதிவுகளை நினைத்துப் பாருங்கள். இந்த வறுமை என்ற உண்மை இன்று தமிழ்நாட்டில் வெறும் தனிநபர்களுக்கே அல்ல, அரசுக்கும் பொருந்தும். மக்கள் எப்படி தங்கள் வருமானத்திற்கு மேல் செலவழிக்க முயற்சிக்கிறார்களோ, அதேபோல அரசு என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியும் முக்கியமாகிறது. நீர் பற்றி நினைத்துப் பாருங்கள். அது வெறும் குடிக்கும் தண்ணீர் அல்ல, அது விவசாயத்திற்கும் தொழிற்சாலைகளுக்கும் மின்சாரம் உற்பத்திக்கும் பயன்படுகிறது. பஞ்சம் ஏற்பட்டால் நீரை எங்கு செலுத்துவது என்பதை எப்படி முடிவு செய்வது? இதுவே பொருளாதாரம் அதிகார முன்னுரிமை வைக்கப்பட்டிருப்பதை பற்றியது. திமுக அரசு இதை திறமையாக செய்கிறதா? அல்லது அவர்கள் தங்கள் தவறான திட்டங்களில் நீரை வீணடிக்கிறார்களா? இதை விளைவாக தமிழர்களின் வாழ்க்கைத் தரம் நேரடியாக பாதிக்கப்படுகிறது. இப்போது பணம் பற்றி பேசலாம். பலருக்கும் பொருளாதாரம் என்பது பணத்தை பற்றியது என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் பணம் என்பது வெறும் கருவி. நீங்கள் பணத்தை அச்சடித்து அனைவரையும் பணக்காரர்களாக்க முடியாது. திமுகவின் இலவச பண யோசனைகள் எத்தனை திறமையாக இருந்தாலும் அதில் ஏழை திரும்புமா? உண்மையான பொருளாதாரம் என்பது பொருட்கள் மற்றும் சேவைகளின் அளவையே பற்றி இருக்கிறது. உணவுகள், வேலைகள், மருத்துவமனைகள், இந்த கணக்குகள்தான் தமிழ்நாடு முன்னேறுகிறதா அல்லது பின்பற்றுகிறதா என்பதை முடிவு செய்யும். ஆனால் பிரச்சினை என்ன தெரியுமா? பொருளாதாரம் என்பது உணர்ச்சிகள் மற்றும் தமிழ் தலைமை கோஷங்களை பற்றியது அல்ல. இது அறிவியல். முடிவுகள் எடுக்கப்படும்போது ஏற்படும் விளைவுகளை ஆராய்வதே பொருளாதாரம். திமுக திறமையாக செயல்பட்டால் நம்முடைய வாழ்க்கை தரம் உயரும். அவர்கள் தவறு செய்தால் அதற்கான விலை நாமே செலுத்த வேண்டியிருக்கும். இப்போது புரிகிறதா? அடுத்த முறை எங்காவது அரசியல்வாதிகள் எண்கள் மற்றும் பட்டியல் பேசினால் இதை மறக்காதீர்கள். பொருளாதாரம் மாயம் அல்ல, அது நம் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான அறிவியல். அரசியல்வாதிகளை கணக்குப்படி கையாண்டு பிடியுங்கள், உணர்ச்சியுடன் அல்ல, நியாயத்துடன்.